ரயில்ல போகும்போது திருட்டு ரயில்ல தான் போனேன்னு. அந்த ரயில்ல திருட்டு ரயில்ல போனப்போ அதுல ஒரு டிடிஆர் போயிருப்பான்ல, அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது.
அடங்கொம்மால.
அந்த ஆளை தேடிட்டு இருக்கிற அந்த ஆள் சிக்க மாட்டாங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூமுடா.
இந்த ஆள் வந்தாவே மழை வராதியா, இந்த நாய் வந்தாவே மழை வராது.
இன்னைக்கு இதே ஊர்ல உங்களை வெளுத்து வச்சு வெளுத்துட்டு போயிடுறேன்.
யாரு கருணாநிதி ஆட்சியில் இருக்கா மழை வரல, மழை வரலன்னா இந்த ஆள் வந்தாவே மழை வராதுன்னு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
திமுக தான் எங்கள் எதிரி. அவர் அவர் வாய் ஒண்ணு போ, அது வரைக்கும் அந்த தவளை எங்க இருக்குன்னே தெரியாது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
மழை பேஞ்சோன்னா தக தக தக் தக தக தக் தக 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 தக.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்றதுன்னு தெரியல.
எந்த நேரம் பார்த்தாலும் தவளை போல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
என்ன நீங்க வாய கலர்றீங்க?
நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க. மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
நாட்டாம சிங்கமா வாழ்ந்தனே.